ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கத்துடன் நான் உங்கள் மகேஷ். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வணங்க வேண்டிய ஸ்தலமாக அமைந்துள்ள பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தினையும் இந்த ஆலயம் எங்கே அமைந்துள்ளது என்பதனையும் இவரை வணங்குவதால் ஏற்படும் நற்பலன்கள் என்ன என்பதனையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். பிரம்மபுரீஸ்வரர் கோவில் 12ஆம் நூற்றாண்டில் மூன்றாம் குலோத்துங்க சோழர்களால் கட்டப்பட்டது. 18 சித்தர்களில் ஒருவரான கோரக்க சித்தர் இந்த ஆலயத்தில் தங்கி வழிபாடு செய்துள்ளார். விட்ட நட்சத்திர தின நாளில் பிரம்மனுக்கு ஞானம் அருளியதால் இந்த மூலவருக்கு பிரம்மபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். மூலவர் பெயர் பிரம்மபுரீஸ்வரர், தாயார் புஷ்பவல்லி, தீர்த்தம் சந்திர புஷ்கரணி, தல விருட்சம் வன்னிமரம். இந்த ஆலயத்தில் சிவராத்திரி திருவிழா முக்கிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. மூலவருக்கும் அம்பாளுக்கும் எதிரே உள்ள நந்தி ஒரே மண்டபத்தில் அமைந்துள்ளது இவ்வாலயத்தினுடைய தனி சிறப்பாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த பிரம்மபுரீஸ்வரரை அடிப்பிரதட்சணம் செய்து வழிபடுவதால் கல்வியில் சிறந்து விளங்கவும், திருமணத்தடை விலகும், செல்வ வளம் பெருகும், குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், தலையெழுத்து மாறும் என்பது ஐதீகம். ஆலய அமைவிடம் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கீழக்கொற்கை எனும் ஊரில் இந்த பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற silk city Mahesh சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.